விசேட செய்தியொன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். நள்ளிரவிலே நடந்த மத்திய அமெரிக்காவினுடைய சோகமான கதை. அமெரிக்காவினுடைய வட அமெரிக்காவினுடைய மற்றும் தென் அமெரிக்காவினுடைய நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய மத்திய அமெரிக்க நாடுகள் ஒன்றுதான் டொமினிக்கன் குடியரசு. இதனுடைய முக்கிய அரசியல் அதிகாரிகள் மற்றும் முக்கிய செல்வந்தர்கள், முக்கிய இசைத்துறை சார்ந்தவர்கள் கலந்து கொண்ட ஒரு இசை நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது ஒரு நட்சத்திர விடுதியிலே. குறிப்பாக இந்த நட்சத்திர விடுதியிலே 200க்கும் மேற்பட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். அதில் குறைந்தது 184க்கும் மேற்பட்டவர்கள் கொலை உண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்கள் பலர் காயமடைந்திருப்பதாகவும் அல்லது காணாமல் போயிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜெட் செட் என்ற இரவு நேர களியாட்ட விடுதியிலே, அதாவது தென்பகுதி சன்டோ டொமிங்கோ பகுதியில் இடம்பெற்ற இந்த நிகழ்விலே கூரை ஒன்று இடிந்து விழுந்ததில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு நிலப்பகுதி. அதிலே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விடுதி என்பது இது என்பதையும் தாண்டி இதிலே போடப்பட்டிருந்த கான்கிரீட் தூண்களாலான மிகப்பெரிய ஒரு பகுதி தான் கூரையோடு சேர்ந்து இடிந்து விழுந்திருக்கிறது. குறிப்பாக இப்போது மீட்பு பணியாளர்கள் அவர்களுடைய மீட்பு பணிகளை கைவிட்டிருக்கிறார்கள். அதாவது அதனை பாரிய அளவிலே தொடர்ந்து மேற்கொள்ள முடியாத நிலையிலே முடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்ற போதிலும் தொடர்ந்து மீட்பு பணிகள் சில பகுதிகளிலே இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதான அதாவது இந்த நாட்டிலே பிரதான பாடகர்களுள் ஒருவராக கருதப்படுகின்ற ரூபி பெரீஸும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார். அவரும் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல பல விளையாட்டு வீரர்களும் பல முன்னணி நட்சத்திரங்களும் இதன் போது இருந்ததாகவும் அவர்களும் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பெயர் விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இதேவேளை அதாவது குறித்த பகுதியிலே ஏற்கனவே இரவு நேர களியாட்ட விடுதியிலே, அந்த இரவு நேர நட்சத்திர களியாட்ட விடுதியிலே மதுபானத்தை அருந்தி கொண்டிருந்தவர்களுடைய, அதாவது அந்த மதுபானங்கள் சேகரிக்கப்பட்டு அல்லது வைக்கப்பட்டிருந்த குவளைகளிலே தூசுகள் வந்து விழுகின்றதை அவதானிக்க முடிந்ததாக ஏற்கனவே தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் யாரும் அதனை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றும், பின்னர் அது கூரை இடிந்து விழுந்ததன் பிறகுதான் இதற்கான முன்னாயத்தமாகத்தான் முன்னோட்டமாகத்தான் ஏற்கனவே அந்த தூசு துகள்கள் வந்து விழுந்திருக்கின்றன என்பதனை ஊகிக்கக்கூடியதாக இருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே அதிகாலையிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இது இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்றது நள்ளிரவு 2 மணி, அதாவது அதிகாலை 2 மணி அளவிலே. ஆகவே இந்த நேரத்திலே நாங்கள் பார்க்க கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமாக 184க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் என்று வருகின்ற போது காணாமல் போனவர்களும் அதில் இருக்கிறார்கள். காணாமல் போனாலும் அதில் உண்மையிலே நாங்கள் அவதானித்துக் கொள்ளக்கூடிய விடயம் பெரும்பாலும் அதிலே உயிரிழப்புகள் தான் இடம்பெற்றிருக்கும் என்று. ஆகவே இசையோடு சேர்ந்து அங்கே நடனமாடிக்கொண்டிருக்கின்ற சில காட்சிகளும் அங்கே வெளியாகி இருந்தன. அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது கையடக்க தொலைபேசிகளிலே பிடித்த காணொலியாக இருக்க வேண்டும்.
அப்படியே ஆடி பாடி கும்மாளமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திடீரென கூரை இடிந்து விழுகிறது. ஆகவேதான் மனிதர்களே, இறுதி தருணம் எப்போது வரும் என்பது தெரியாது. ஆயத்தமாக இருக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வுகளில் களியாட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் என்னவாக போகிறது இறுதி முடிவு? ஆகவே இறைவன் நம் அனைவரையும் அவ்வாறான நோக்கங்களிலிருந்து, தவறு செய்பவர்கள் மனிதர்கள் தான். ஆனால் அந்தந்த விடயங்களில் நாங்கள் இவற்றை பார்த்து தான் நாங்கள் திருந்த வேண்டுமாகவே இறைவன் நம் அனைவரையும் பாதுகாத்துக் கொள்வானா. தொடர்ந்து மணிந்திருங்கள் அன்பான நேயர்களே.